என்னம்மா என்னம்மா
தாத்தா தாத்தா மாவு
சத்து
சொன்னா கச்சான். அது கச்சான் நாங்கள் வறு உட என்னாச்சு குட்டி, நல்லா இருக்குல்ல?
வறுத்து எப்படி சூப்பரா இருக்கு.
ஏன் ஏன்
நல்ல நல்ல இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
சரி, அப்படியே எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமாக ஒரு இது ஒன்று செய்ய போகிறோம். என்ன என்னது
ம் நாங்கள் இன்னைக்கு சத்துமா செய்ய போகிறோம்.
சத்து மாவோ?
ஓ ஓ தேங்காய் பூலாம் வறுத்து, அதாவது ச சத்துமா இன்றைக்கு நாங்கள் உடனே வறுத்து திரித்து நாங்கள் மாவா குழைச்சி சாப்பிட போகிறோம்.
அதுக்கு தேங்காய் பல்லாம் கிடக்கு.
அதை ஓ நாங்களும் சாப்பிட சின்னாக்களும் இருக்கணும்.
குளிச்சு சாப்பிட போகிறீங்களா? ஆ
அவன் விரும்பி கேட்டதால் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம்.
ஆ
உங்களுக்கு சத்தான சத்து மாவா இல்லாட்டி சின்ன ஆக்களுக்குரியோ?
சின்னாக்களுக்கு தான் நான் சின்னாக்களை சாப்பிட்டு தானே நாங்களும் சாப்பிடலாம்.
ம் சாப்பிட்டு சின்ன ஆக்கலண்டு.
ஓ
ம்
ஆனால் இன்றைக்கு வீட்டில் இருந்தே நாங்கள் கொஞ்சம் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ ம்
ம்
வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி செய்யலாம். ஆனால் ஒன்று ரெண்டு கடையில் தான் வேண்டணும்.
ஆமாம்.
ஓ
வேண்டி வச்சபடியாக கொஞ்சம் கிடந்து அப்படியே.
ஏ ஏற்கனவே அம்மா வாங்கி வச்சிருந்ததால் இன்றைக்கு நாங்கள் அப்படியே ஒன்றும் வாங்கையில் இருந்ததே அப்படியே எடுத்தோம்.
ஏற்கனவே வ
என்ன
அம்மா எல்லாத்துலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தவ. அப்போ அது இன்றைக்கு எங்களுக்கு வீடியோக்கும் வந்து ஒரு உதவியாக போயிட்டுது.
ம் பிரயோசனப்பட்டிருக்கு.
அப்போ நாங்கள் அதை இன்றைக்கு வீடியோவாக நாங்கள் பதிவிடுறோம்.
ம்
என்ன?
சரி, அப்போ செய்யுங்க பார்ப்போம் என்ன மாதிரி முறையில் செய்கிறீங்கன்னு சொல்லி.
ஓ ஓ அப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம், என்னென்ன நாங்கள் சேர்க்க போகிறோம்ன்றதை.
ம்
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அங்கே பயறு எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் ஏற்கனவே அம்மா எல்லாம் கழுவி காய விட்டு தான் எடுத்து வச்சிருக்கிறவா.
ம்
ம் பயறு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி. இங்கே பாருங்க அரிசி, பச்சை அரிசி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து.
உடைச்ச உளுந்து என்ன?
ஓ உளுந்து, முழு உளுந்தும் போடலாம், பாதி உளுந்தும் போடலாம், பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ.
அது தேங்காய் பூவா?
ஓ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான். அது கச்சான் நாங்கள் வறு உடைச்சி கொதினிக்கி வச்சிருக்கிறோம்.
வறுத்து
ம்
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய். இதை நாங்கள் வறுத்து பவுடர் பண்ணணும். இதையும் நாங்கள் வறுக்கணும். இது வறுக்கையில் அப்போ ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பாருங்க, கடலை.
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எள்ளு எடுத்து வச்சிருக்கிறோம்.
எள்ளு
சரியோ? இவ்வளவு தான் எங்களுடைய சத்து மாவுக்கு தேவையான பொருட்கள்.
தேவையான பொருட்களை
ஒன் பண்ணுவோம்.
அடுப்பு ஒன் பண்ணுவோம். சரி, ஆனால் கச்சா நம்ம பண்ண கூட வச்சா கொஞ்சம் தானே கிடக்கு.
நீங்களாம் நம்ம ரெண்டு வந்த உடனே எடுத்து வேக போட்டீங்க. சரியோ?
அப்புறம் சார் எதை ஃபஸ்ட்டுக்கு வறுப்போம்?
உங்களோட விருப்பம்.
ஆ
டக்கி டிக்கி டோஸ் போடுவோமா? ம்.
ஆனால் இதில் இருக்கிறமே எல்லாமே வறுத்து எடுக்க வேணும். நாங்கள் பதமாக வறுத்து எடுக்கணும்.
அப்ப நாங்க முதலாவது பயிரை வறுப்போம்.
ஓ நாங்கள் பயிரை வறுப்போம் என்ன.
ம்.
சட்டி நல்ல வடிவாக காயட்டுக்கும். சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ பயறு போட்டு பயறு வறுக்க போகிறேன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பயரும் நல்ல வடிவாக வறுபட்டுட்டு தான்.
கலர் மாறிட்டேனே.
ஓ கொஞ்சம் பாருங்க, நல்ல வறுபட நல்ல ஒரு வாசமாக இருக்குன்னு ஒரு சைனி.
ம்.
கலர் மாறிட்டேண்ணே.
ஓ
புரௌன் கலர்ல வந்துட்டு.
ம் இப்போ நாங்கள் இதை எடுப்போம் என்ன.
ம்.
அரிசியையும் வறுப்போம்.
அரிசி நல்லா வெள்ளையா இருக்கு என்ன?
ம் இது என்ன அரிசி? என்ன வெள்ளை பச்சையோ?
வெள்ளை பச்சை அரிசி.
பச்சை அரிசியே. ஆ இல்லை
ம். ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியும் நல்ல வடிவாக ஒரு பதத்துக்கு வறுபட்டு கொண்டு இருக்குது என்ன. இந்த கட்டத்தில் நான் என்ன செய்வேன், இந்த ஏலக்காயும் இதோட சேர்க்க போகிறேன்னா அப்படி இந்த கச்சான் வ வறுத்த கச்சான் தான் நான் திருப்பி மறுக்கா கீட்டாக்குறக்கா சூடு காட்டுறதுக்காக இப்போ அதையும் சேர்க்கிறேன் உண்டாவே.
அப்பதான் அக்காவுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். திரும்ப வறக்க சுடா சுடா சாப்பிட நல்லா இருக்குமா கச்சான்.
சீயா ம்
ம். ஆனா அரிசியும் வந்து பொன் கலர்ல வந்துட்டேனே.
ம்
உண்மையில சின்ன பிள்ளைகளுக்கு இப்படியான இதுகள் வந்து சா செய்து கொடுக்குறது வந்து விரும்பி சாப்பிடுவேன் நான்.
விரும்பி சாப்பிடணும். மற்ற சத்தும் தெரியுமோ?
ம்
இப்போ இதில் எத்தனை வகையான இதுகள் போட்டிருக்கோம் என்ன.
ம். வெயிட் குறைஞ்ச பிள்ளைகள் எல்லாம் மெயினாக சாப்பிடலாம்.
ஓ
வெயிட் ஏற்றும்.
ஆனால் இப்படியான இதுகள் தானே கொஞ்ச நாள் இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தவங்க தானே
நீங்களும் சாப்பிடலாம்.
ம். சின்ன கலர் கொடுத்தவங்க சத்துக்கான அடிக்க அதில் ஒரு மா பேக்கெட் மாதிரி அடிச்சிருவாங்க. இப்படித்தான் நூறா குறைஞ்ச ஆக்களுக்கு.
நூறா குறைஞ்சா அதில் இருக்கிற வேறு பொருட்கள் எல்லாமே நாங்களும் இதில் போட்டிருக்கோம்.
ம். அக்காவும் சாப்பிட்றாங்க கட்டாயம்.
ஓ சரியாமே.
சத்து காணாதல்ல.
ஓ சத்து துப்புரவா இல்லை தானே, அப்போ சாப்பிடத்தான் வேணும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ.
ம் அப்படியே நான் எடுக்கிறேன்னா ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தும் நல்ல வடிவாக வறுபட்டுட்டு தான். இப்போ அடுத்த நான் என்ன செய்வேன்னா கடலையை போட போகிறேன்னா கடலை வறுக்க போகிறோம்.
சட்டி நல்லா ஹீட்டாக தானே இருக்கு என்ன?
ஓ எல்லாம் வறுத்து எடுத்ததெல்லாம்
ம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி எல்லாத்தையும் நாங்கள் வறுத்துட்டு உங்களுக்கு மாவா காட்டுறோமா. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சத்து மாவும் ரெடி ஆயிட்டுது. இங்கே பாருங்க, நாங்கள் இதில் என்ன செய்யணும்னா உங்களுக்கு இருக்கிற அந்த வறுத்ததெல்லாம் வறு திரித்து தேங்காய் பூவை மட்டும் நாங்கள் வ வறுத்தபடியே அதுக்கு போய் சேர்த்துருக்கோம். மிக்சியில் திரிக்கையில் அதை ஓ திரிக்கையில் அப்படியே வறுத்த தேங்காய் பூவை அதுக்கு சேர்த்து சீனியும் நாங்கள் மிக்சியிலே திரித்து போட்டு சீனியையும் இதுக்கே சேர்த்துருக்குறோம்.
ஆ தேங்காய் பூ திரிக்கையில்.
இனி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சுடுதண்ணி அளவான சுடுதண்ணி ஊற்றி குழைப்போம்.
ம் ம் நல்ல ஒரு கலராக இருக்கு என்ன?
என்ன ஓ நல்ல ஒரு கலராகவும் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது.
ம் நல்ல ஒரு வாசமா ஆனால் அந்த மா டேஸ்டியாக இருக்கு. நாங்களாம் செய்தது இல்லை இது, அப்போ நல்லா இருக்கும் என்ன?
உடனே வறுத்து உடனே திரிச்ச மாத்தானே, அப்போ அதில் ஒரு நல்ல ஒரு தனி சுவை ஒன்று இருக்குது.
அதான். ம்
பாப்பா கிட்ட இருக்கா பாப்பா?
இங்கே நல்ல ஒரு கலராக இருக்கு என்ன இங்கே.
ம், நல்ல ஒரு இதாக வந்துட்டு என்ன? ம், சூப்பராக வந்துட்டு. அப்போ இது நீ சுடுதண்ணி விட்டு அப்படியே குழைக்கணும் என்ன?
ஆமாம்,
நல்ல வாசமாக இருக்குது,
அப்போ நாங்கள் ஓ வாசமாக இருக்கும்.
ஓ வாசமாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக சுடு தண்ணியாக ஊற்றி இதை நான் சுடு தண்ணி சுடு தண்ணி ஓ இதை நான் ஒரு அளவு அளவாக ஊற்றித்தான் ஒரு பதத்துக்கு குழச்சி எடுக்க வேணும்.
சுடு தண்ணியா தண்ணியா? சுடு தண்ணி. ம்
என்ன
ம்
ஆக தண்ணி ஊடினாலும் டேஸ்ட் இருக்காது.
களியாக போயிடும்.
ம்
ம் நல்ல ஒரு கலராக இருக்கு என்ன?
சுடுதண்ணியை ஊற்ற அந்த கலர் டக்குன்னு மாறிட்டேன்.
மாறிட்டு அதுதான்.
ம்
உண்மையிலே ஒரு நல்ல சத்து மாதானே.
ஓ
ம்
எனக்கு சத்தமா பிடிக்கும்.
ஆ
அங்கால ஜெரோமி சொல்றது எனக்கு சத்துமா பிடிக்குமா?
ம், இதெல்லாமே கட்டாயம் சாப்பிடணும். சோறும் சாப்பிட்ற இல்லை, இப்படியான இதில் சாப்பிட்டாலே கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் என்ன?
ஓ ம் என்ன?
இனி
ம் சரி, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, அளவான அளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுப்போமா.
நான் இப்படி மா கொஞ்சம் திரிச்சு வச்ச மட்டும் சொன்னாரோ சாணி, இப்போ எங்கெல்லாம் ஸ்கூலும் தொடங்கிடும்.
ஆமாம்,
ஜெரோமிக்கு டக்குன்னு குயிக்காக குழைச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான் என்ன சாப்பாடு கொடுத்து விடுறது தானே. என்ன காலமேல ஜெரோமி எழும்பி தேத்தன் டீ குடி குடிக்காதாள்.
ம்
அப்போ வெறும் வயிற்றுலாம் போடுறது. அப்போ சாப்பாடு டிஷ்ஷில் கொடுத்து விட்றோம் நாங்கள். அப்போ அவசரத்துக்கு இப்போ டக்குன்னு இதையும் செய்யலாம், டைம் லேட் ஆகினா என்ன?
ம் அதோட இப்போ இருபத்தோராம் தேதி இப்போ எங்கெல்லாம் பள்ளிக்கூடம் தொடங்குது. பனி என்று சொன்னால் அப்படி ஒரு பனி ஏன்னா.
அம்மா சுஸ் கடவுளே, அதனைக்கு தான் ஜெரோமி எனக்கு தான் கவலையா இருக்கு. என்னென்ன எலும்பு ம்
எங்களால் எலும்பு இல்லாமல் இருக்குது உண்மையா.
ம்
காலையில் எழும்பி சமைக்கிறது கூட படுற பாடாக இருக்கு, கஷ்டமா இருக்கு.
ஆனால்
அப்போ சின்னாக்களண்டா பாவம் தான் உண்மையிலேயே.
ம் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் ஆனால் இப்படியான பனி இல்லை. ஆனால் இப்போ போகிற போக பார்த்தா அந்த வெளிநாடுகளில் இருக்கிற ஆக்கள் மாதிரி நாங்களும் ஸ்வீட்டர் அதுகள் போட்டுக்கொண்டு தான் வாகனம் பைக்கில் ஓடிக்கொண்டு போகணும் போல.
ஓ இந்த முறை தானே இப்படி ஒரு போட்டுக்கொண்டு தான் வழியில வலிக்கிடணும்.
என்ன அப்படியான ஒரு சரியான பனி.
ம் ஓ உண்மையா தான் எலும்பு இல்லாம
என்னண்டு தான் ஏழு மணி ஏழரைக்கு கொண்டு ஜெரோமிய ரோசானி கொண்டு விட போதேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கு.
சுஸ் அதுதான் மிஸ்ஸராகிறாங்க.
அதில் எழும்போணுமே முதல்ல எழும்பி குளிச்சு அந்த குளிருக்குள்ள குளிக்க வாத்தி வெளிக்கெடுத்துறேன்னா சும்மாவே.
ம் ஓரளவு பெரிய ஆக்கள்னு சொன்னாலும் பரவாயில்லை.
அதுவும் பெரிய கிழமைனா பிரச்சனை இல்லை, பழகிருங்க. சின்ன தானே பாவம். எல்லாமே எனக்கு சரிக்கு வந்து எட்டரைக்கு தானே போகிறது, எட்ட காலுக்கு. இது ஏழு காலுக்கு இங்கேருந்து போகணும்.
ம்
ஏழரைக்கு அங்கே ஸ்டார்ட் ஆயினா அப்புறம் உள்ளுக்க விட மாட்டேனேன், லேட் ஆகும்.
ஜெரோமியும் பாவம், அங்கே ருசானிக்கு இனி நித்திரையும் இருக்காது.
நான் தான் இன்னும் பாவம்.
ம் தான் தான் இன்னும் பாவமா குழந்தை பிள்ளைங்க.
ஓய்
நித்திரையில அநியாயம்.
ம்
நீ நித்திரை நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான்.
பார்த்தீங்களா எவ்வளோ கவலை இருந்தாலும்.
பிள்ளைக்கு நித்திர மெயினா இருக்கேன்னு
ம் ம் நித்திரை கட்டாயம் கொள்ளும்.
ம் நித்திரை கட்டாயம் தேவைதானே. ஆனால் என்ன ஜெரோமியை நினைக்கத்தான் கவலையாக இருக்குது.
ம்
என்னென்று புதிய எழும்பி ஆள் குளிச்சு மற்ற நாள் எழும்புறண்டாலே சரியான கஷ்டப்படுவா.
ஆ ம்
அது முதல் முதல்ல ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்குள்ள ஆள் நித்திரை போயில கொஞ்சம் கொஞ்சம் எழும்பி.
போகல, அது தானாவே எழும்பிட்டேன் அதுக்கு.
ம்
இனித்தானே இருக்கு ஆரம்பம்.
அதோட ஜெரோமி வந்து மற்ற நாள்ல வந்து ஸ்கூல் இல்லைன்னு சொன்னா நித்திரை கொள்ளாது, டக்குன்னு எழும்பிடும்.
ஓ வேலை கிளம்பிடும் என்ன.
ஜெரோமி நாளைக்கு ஸ்கூல் ஜெரோமி நேரத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னா நானா தான் போய் எழுப்பணும். இல்லாட்டிக்கு மற்ற நேரத்து என்ன வந்தது தான் எழுப்பும் வந்து அம்மா எழும்பும் கொண்டு தான் தான் எழுப்பும் வந்து.
ம் நல்ல பெரிய உருண்டை அப்படிங்க.
ஓ ருசைனின்னு சொல்லி எனக்கு பெருசாக தான் வேணுமா.
அம்மா ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
ஆனால் அங்கே நல்ல வாசம் தான் வருது.
ம்
அவ்வளோ
அதெல்லாம் கச்சான
கேட்க தெரியும்.
வறுத்தது தானே.
எள்ளுகள் எல்லாம் போட்டு எல்லாம் மெயினா அப்போ டேஸ்டாக இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சத்துமா ரெடியாகி வடிவா உருட்டி வச்சிருக்கணும் பாருங்க.
ஸோ உங்களோட சத்துமா சாப்பிட ரிஹானாவும் வந்திருக்கு. என்ன
பிள்ளை விருப்பமா? ஆ
என்ன சாப்பிட போறீங்க? என்ன வேணும்? சத்து மாண்டு சொல்லுங்க. சத்து மாண்டு
தாத்தா தாத்தா மா வேணும்.
என்னம்மா என்னம்மா
தாத்தா தாத்தா மா வேணும்.
சத்துமா?
சத்துமா
தட்டலம்மா தட்டலம்
என்னது சத்தலமா?
சத்துமா சொல்லுங்க.
தட்டலம்மா தட்டுமா.
ஆ சத்துமா பிள்ளைக்கு விருப்பம் என்ன?
ஆ ஆ பூச்சி வேணும்.
ஓ நாங்கள் சாப்பிடுவோம்மா. ஓ நாங்கள் பிள்ளைண்டியோட சாப்பிடுவோம் என்ன? உத பிள்ளைக்கு வேணுமோ?
ஆ பிள்ளைய பாதி பிச்சு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கணும்.
ஆ பிள்ளைக்கு எடுத்துடட்டும்.
ரிஹானா குட்டி பாதி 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 கொடுங்க, பாதி கொடுங்க.
அச்சு குடி சாப்பிட்டு பாருங்க.
பால் பால் வேணும்.
ஆ பாதி பாதியா கொடுங்க.
பூச்சை
பாதி தரம் பிள்ளைக்கு
ம்
பால் பால் வேணும்.
அதை
பூச்சை வேணும்.
ம்
பாதியாக உடைச்சு உருண்டை ஆக்கி கொடு.
பூச்சை
ம்
நான் அப்படியே கொடுத்தா அதில் அப்படியே கீழே போட்டோம்.
பூச்சை வேணும்.
கேக்குமா? சாப்பிட்ற ஆள் மாதிரி தான் முழுசா வேணுமா?
அதான் பாதி பண்ணாமல் முழுசா தரட்டான்.
பாருங்க கதையை. அதுதான்.
பூச்சை வேணும்.
என்னம்மா இது? என்னம்மான்னு சொல்லி கொடுங்க ஒருக்கா பார்த்து. என்னம்மா?
சத்துமா.
பட்டட்டுமா
ம் காய் சொல்லுங்க. காய் அவ சொல்லி கொடுங்க.
காய் ஆவா
ம்
ம் அச்சு குட்டி இருந்தாங்க.
சரியான குழப்படி ஆள் இப்போ.
ம் ம் சாப்பிடு காட்டுங்க, சாப்பிடு காட்டுங்க, சாப்பிடு.
அக்கா
எப்படி இருக்கணும் சாப்பிட்டு காணுங்க.
சாப்பிட்டு
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. ம் அங்கே பார்த்து சொல்லுங்க.
குப்பைத்து
இங்கே சொல்லுங்க.
என்னது சூப்பராக இருக்கா?
குப்பைத்து
சூப்பராக இருக்கா?
ம்
ம்
நான் அது நல்லா இல்லை.
ரியானா சொன்னா சரி.
என்ன
என்னாச்சு குட்டி, நல்லா இருக்கல்ல?
எப்படி சூப்பரா இருக்கு?
இல்ல துபாயில
ஏன் ஏன்
நல்ல நல்ல இல்ல.
என்ன இல்லையோ, என்ன பழக்கம் இது?
ம்.
ஆ, உங்களுக்கு சத்து சாப்பாடு வேணா நல்லா இருக்காது என்ன?
சத்து சாப்பாடுனா ருசி இருக்காது ஆக்களுக்கு?
ஆ, இனிக்குது இல்ல?
இல்ல
இனிக்கே இல்லையோ?
இல்லையா?
ஆ,
சும்மா சும்மா.
சும்மா
சும்மா. ம்,
ம். அப்ப நாங்க வீடியோ முடிப்போம் என்ன?
ம்
அப்ப என்ன செய்யணும்? லைக் பண்ணுங்க. சரி, அப்ப நாங்களும் வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம் என்ன?
முடிச்சு கொள்ளுவோம். ஆமாம்
ஆனால் உண்மையிலே இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சத்தமாக தெரிவிக்கிற நீங்கள் இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ வச்சு வச்ச நாங்கள் பொருட்களை பார்த்து நீங்களும் செய்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்புக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சத்துமா தான் இன்றைக்கு நாங்கள் செய்த நாங்கள் நீங்களும் செய்கிறேன்னு சொன்னால் அதே மாதிரி பார்த்து செய்யலாமே என்ன?
ஆமாம்,
குயிக்காக சின்னாக்களுக்கு உடனே குழச்சி சாப்பிடலாம். பின்னேறக்கலாம் பின்னேறத்துக்கோ இல்லாட்டி ஓ காலமைக்கோ அப்படி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்நேரத்தெல்லாம் கொடுக்கலாம்.
ஏன்னா இப்போ கூடுதலான இப்பத்திய பிள்ளைகள் வந்து கூடுதலாக சோறே வாயில் வைக்குதல் இல்லை.
ஓமாம்,
ம்
அப்போ விளையாட்டு விளையாட்டாக இதுகளை செய்து கொடுத்தா கூடி ஓரளவு கொஞ்சம் உடம்புல போய் இந்த சத்துக்கள் சேருமே என்ன?
சரி.
ம்
ம். அப்போ நீங்களும் பார்த்து செய்யலாமே என்ன?
ஆ சரி, அப்போ நாங்களும் வந்து வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம் என்ன?
ம்,
அப்போ எங்களோட வீடியோ பார்க்குறேன் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. ம். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.